அஇஅதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையில திரைமறைவில் ஒரு டீல் நடக்குதுன்னு ஒரு அதை அந்த செய்திக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அது மீது அதிமுக போட்டியிடும் பாஜக எந்த உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார் ஒருவேளை பொதுவாக கவர்னரும் திமுகவும் பேசிக்குவாங்க அதுக்கப்புறம் ஒன்றும் நடவடிக்கை இருக்காது வாயில வார்த்தைகள் தான் இருக்கும் ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தால் நீங்க இப்ப திருப்பியும் உங்க கண்ணில் இருக்க துரும்ப எடுத்து போட்டுட்டு எங்க மேல இருக்க குற்றத்தை சொல்லுங்க இவ்வளவு பெரிய நிதியை வாங்கினவங்களை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா முதலமைச்சர் ஏதாவது அதை பத்தி பேசுறாரா ஒன்னாலும் வளவற்ற அரசாங்கம் ஒரு பொம்மை முதல்வர் எனவே அந்த சட்டமும் வலுவற்றதாக இருந்ததுனால நீக்கிட்டு அதனால பல்வேறு இழப்புகள் இருக்கு உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுணுக்கில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் டவுன்லோட் கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்ஸ்ட்டு செவன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இன்னைக்கு வந்து ஒரு மனுவை அளித்துள்ளோம் எதிர் எது தொடர்பாக இந்த மனுனா தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க அதாவது கட் ஒரு கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி கட்டுக்கதைகளே செய்தியாக வெளியிடக்கூடாது அவர் வெளியிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம் அதன்படி ஐடி ஆக்ட் படி சிக்ஸ்டின்னு ஏ அண்டு செவென்டி நைன் த்ரீ பி இப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ட்டுருக்கு இப்போ தினமலர் பத்திரிகை அந்த தினமலர் நா நாளிதழ் நேற்று தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது எப்படின்னா அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையில் திரைமறைவில் ஒரு டீல் நடக்குதுன்னு ஒரு பொய்யான கட்டுக்கதையான ஒரு செய்தி இது அதிமுகவினுடைய தொண்டர்கள் மத்தியில் பொதுமக்கள் மத்தியில் மிக குழப்பத்தை விளைவிக்கிற செயலாகும் இது தண்டனைக்குரிய குற்றம் இப்போ மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் வந்து அமலில் வந்த பிறகு இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதையான செய்தி அதாவது தேர்தல் ஆணையர் தேர்தலை போது ஒன்று சொன்னார் மைத் வர்சஸ் ரியாலிட்டின்னு அதாவது கட்டுக்கதைக்கும் உண்மைக்கும் இடையில் நடக்கிற சண்டை அதை கட்டுக்கதையான ஒரு செய்தியை வெளியிடுவதுங்கிற குற்றம் அதுபடி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கு புகார் கொடுத்தா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க இப்போ தேர்தல் களம் தேர்தல் அறிவிக்கப்பட்டு மாடல் கோட் ஆஃப் காண்டாக்ட் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் வந்த பிறகு இப்படி ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலம் அவங்க யாருக்கு ஃபேவராக இருக்கணும்னு நினைக்கிறத பற்றி நான் குறை சொல்லலை அதற்காக எங்கள் கட்சி அதில் தேவை தேவையில்லாமல் இழுத்து நாங்கள் வந்து பாரதிய ஜனதாவோட கள்ள உறவுல இருக்கிறத ரகசிய டீல் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அந்த செய்தி கண்டிக்கத்தக்கது அது தண்டனைக்குரியது அது அந்த செய்திக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அது மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இதுபோன்ற செய்திகள் வெளியிடுவதன் மூலமாக அதிமுகவினருக்கு வாக்காளர் மத்தியில் அதிமுக மீது ஒரு குழப்பமான மனநிலையை உண்டாக்கும் தொண்டர்களுடைய உற்சாக உற்சாக குறைவை உண்டாக்கும் அப்படி எதுவுமே இல்லை அதிமுக ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்காரு அதிமுக போட்டியிடம் பாஜகவுடைய எந்த உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார் அதற்கு பிறகு இப்படி செய்தியை உள்நோக்கத்தோடு வெளியிடுவதுங்கிறது கண்டனத்துக்குரிய கண்டிப்பா கண்டிப்பா முதல்வர் அதாவது இதுல ரெண்டு விஷயம் இருக்கு ஒரு அரசியல் தலைவர்கள் இன்னொரு அரசியல் தலைவரை பற்றி உள்நோக்கத்தோடு தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்க கூடாதுன்னு இருக்கு அதே நேரத்தில் பத்திரிகைகள் இது போது கத்து கட்டுக்கதையை விடக்கூடாதுன்னு இருக்கு ரெண்டும் கண்டிக்கத்தக்கது தான் கண்டிப்பாக கொடுப்போம் அது உரிய அதாவது தீர்ப்புங்கிறது உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் அவருக்கு மூன்று ஆண்டு தண்டனை லட்சம் போட்டு ஒரு தீர்ப்பை அந்த தீர்ப்பை நிறுத்தி தான் வச்சிருக்கவங்கள தீர்ப்பை ரத்து செய்யலை அவருக்கு இன்னும் கொடுக்கல அதாவது அன்சாரி வழக்கு ஃபைசல் அன்சாரி வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்குது அந்த வழக்கை என்ன தான் என்ன அன்சாரி வழக்குன்னு சொல்கிறோம் பிஎஸ்பியோடைய ஒரு எம்பி அந்த வழக்கில் இது மாதிரி வந்து தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவருக்கு வாக்களிக்கிற பாராளுமன்றத்தில் கலந்துக்கலாம் வாக்களிக்க கூடாது அதே நேரத்தில் எந்த பெனிஃபிட்டும் பெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வழக்கில் பொன்முடி வழக்கில் எதற்காக இந்த தீர்ப்பை அவங்க கொடுத்தோன்னு சொன்னாங்கன்னா அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க அந்த திருக்கோவிலூர் தொகுதிங்கிறது அன்ரெப்ரஸன்டாக இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் தண்டனை தீர்ப்பு கன்விக்ஷன் சென்டென்ஸ் ரெண்டு இருக்குது பொதுவாக தண்டனைங்கிறது வேறு தீர்ப்பு ஒரு தீர்ப்பின் மூலமாக தண்டனை வருது தண்டனையை நிறுத்தி வைப்பாங்க இதில் தீர்ப்பையே நிறுத்தி வச்சுருக்காங்க தீர்ப்பை நிறுத்தி தான் அவங்க தீர்க்க வழியே தீர்ப்பை ரத்து செய்யலை அதனால் அவருக்கு ஷீட் கொடுக்கல இப்போ ஒரு பூனை இருக்குது அது திருட்டு பூனைன்னு தெரிஞ்சாச்சு அது பிறகு அது பாலுக்கு தோழனாக வைப்பாங்களா பாலுக்கு காவலாக வைப்பாங்களா அப்படி வைக்க முடியாது அவர் வைத்தால் அது தவறு இப்போ ஏன்னா நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஒருவேளை இப்போ கவர்னர் வந்து மறுத்திருக்கதா செய்தி வருது கவர் கவர்னர் ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தார்னா அது சட்ட ரீதியாக ஏற்கத்தக்கது அல்ல ஏன்னா இப்போ கவர்னருக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் நியமிக்கிற அதிகாரம் இருக்குது முதலமைச்சர் சொன்னால் அவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது சட்டம் ஆனால் கவர்னருடைய ப்ளஷர்னு ஒன்று இருக்குது கவர்னர் அதை அக்செப்ட் பண்ணணும் அவர் மைண்டை அப்ளை பண்ணணும் இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அப்ளை பண்ணணும் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அவர் யோக்கியர்னு சொல்லிடுச்சா இல்லை தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்கு எனவே அவருக்கு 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 பிரமாணம் செய்து வைக்க முடியாதுங்கிறதா ஒரு வழக்கறிஞராக என்னுடைய ஒரு ஒருவேளை பொதுவாக கவர்னரும் திமுகவும் பேசிக்குவாங்க அதுக்கப்புறம் ஒன்றும் நடவடிக்கை இருக்காது வாயில வார்த்தைகள் தான் இருக்கும் ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தால் நீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோம் ஏன்னா அது வந்து கோரண்டை ஃபைல் பண்ணுவோம் அப்படி பண்ண முடியாது ஏன்னால் ஏற்கனவே அவர் மீது ஊழல் வழக்கு இப்போது ஃபைசல் கேஸ் நான் சொல்கிறேன் இல்லையா அன்சாரி கேஸ் அன்சாரி கேஸில் அவர் மேலே குண்டாஸ் ஆக்ட் தான் அது மாதிரி இப்போ இவர் இதே மாதிரி இருக்கும் இன்னும் ரெண்டு வழக்குகளில் நிறுத்தி வச்சுருக்காங்க ஒன்று வந்து முகமது ஃபைசல் லட்சத்தீவுடைய எம்பி அதையும் நிறுத்தி வச்சுருந்தாங்க அதே மாதிரி ராகுல் காந்தி கேஸ் இதெல்லாம் வேறு வேறு வழக்குகள் இது ஊழல் வழக்கு ஊழல் வழக்குக்கு ஸ்டே கிடையாது அப்போ என்ன விஷயத்துக்காக உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துச்சுன்னா அன்ரெப்ரசன்டாக ஒரு திருக்கோவில் தொகுதி இருந்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த வழக்கு வ பட்டியல வரிசை இப்படி தான் வரும் அதுவரை அங்கே காலியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இடைக்கால தீர்ப்பை நாங்கள் நிறு இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று தான் சொல்லுகிறாங்க ரத்து செய்து விட்டதாக அர்த்தம் ஆகாது இல்லை புகழேந்தி வந்து அதிமுக மெம்பரே இல்லை இல்லை அதாவது சிம்பிள் ஆக்ட் பேரா ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது ஒரு கட்சியோடைய சிம்பிள் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அதில் கட்சி வெட்டிக்கலாக ஸ்பிளிட்டான தான் சிம்பிளை ஃப்ரீஸ் பண்ண முடியும் இப்போது பூலேந்தி யார் அவர் அண்ணா சிம்பிளே இல்லை அவர் யார் நீக்கினாங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்றாக இருக்கும்போதே அவர் நீக்கப்பட்டு விட்டார் அதை எந்த நீதிமன்றத்திலையும் அவர் சேலஞ்ச் செய்து ஸ்டே வாங்கலை அதனால் அவருக்கு வந்து ஸ்டாண்டே கிடையாது அவர் அந்த சென்னை டெல்லி உயர் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவர் வந்து தனக்கு தன்னுடைய ரெப்ரசன்டேஷன் மேலே எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு ஆறு லெட்டர் கொடுத்துருந்தார் அதை நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் அதை கருத்தில் கொள்ள சொல்லுங்கள் அப்படி தான் சொல்லியிருந்தார் கருத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருந்தார் அப்போ அதிமுக சார்பில் என்னவாதன்னா அவர் அதிமுகவே இல்லைன்னு சொன்னோம் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிச்சுன்னா இவருடைய மனுவில் சத்தும் இல்லை சாரமும் இல்லைன்னு சொல்லியிருக்கு அப்போ அவர் பூலேந்தி திரு பூலேந்தி என்ன பண்ணார்னா என்னுடைய இந்த மனுவுக்கு பதிலாக புதிய மனு கொடுக்கறதுக்கு எனக்கு அனுமதி வழங்குங்கன்னு நீதிமன்றத்தில் கேட்டிருக்கார் எனவே தான் நீதிமன்றம் வழங்கியிருக்க வழியாக அவர் ஏற்கனவே கொடுத்த மனு டிஸ்போஸ் அது அது வந்து தீர்த்து வைக்கப்பட்டது ஏன்னா அவருக்கு லோக்கல் ஸ்டாண்டு இல்லைங்கிறது நீதிமன்றத்துடைய அப்சர்வேஷன் அதனால் அவர் கேட்க முடியாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு கட்சியோட சின்னத்தை முடக்குவதற்கான சட்டம் ஃபிஃப்டி பேரா ஃபிஃப்டின் ஆஃப் சிம்பிள் ஆக்ட் அதில் இவங்க வரவே மாட்டாங்க தனி மனிதர்கள் தெருவில் போகிறவங்க ஏற்கனவே கட்சியால் நீக்கப்பட்டவர்கள் இவங்களெல்லாம் கேட்கவே முடியாது ஈவன் ஓபிஎஸ் அவரும் கேட்க முடியாது ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஸ்பிளிட்டு ஸ்பிளிட்டு அவர் ஒரு குழு அல்ல தனியாக வெர்டிக்கல் ஸ்ப்ளிட்டு அல்ல அவர் ஒரு சின்ன கும்பல் ஒரு நாலஞ்சு பேர் நீக்கியிருக்கோம் அவருடைய நிர்வாகிகள் மிகக் குறைவு அப்படின்னு நான் சொல்லலை ஏற்கனவே மூணு ரவுண்டு பொதுக்குழுவை கூட்டக்கூடாது பொதுக்குழு செல்லாது பொதுக்குழுடைய தீர்மானங்கள் செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரை போய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது எடப்பாடியார் தலைமையில் இயங்கிறது என்று தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தீர்மானங்களை அப்லோடு செய்து எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை எடை இடைக்காலமாக ஈரோட்டிலும் கர்நாடகா தேர்தலில் முழுமையாகவும் எங்களுக்கு வழங்கியிருக்காங்க எனவே இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் தலைப்பு செய்திக்கு ஃப்ளாஷ் அந்த ஃப்ளாஷ் நியூஸுக்கு வேணா பிரேக்கிங் நியூஸுக்கு வேணா யூஸ் ஆகும் மொழிய சட்டத்தின் பால் நிலை நிற்கத்தக்கது அல்லது அவர் அந்த அதிலே நீங்கள் நல்லா படிக்கணும் நாலா பேராகிராஃபில் இருக்கு நாங்கள் புது மனு கொடுப்பதற்கு அனுமதிக்கணும்னு கேட்டிருக்காங்க யார் வேணாலும் மனு கொடுக்கலாம் அதை ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன் அந்த மனு கொடுக்குறவருக்கு அந்த தகுதி இருக்கான்னு யார் சொல்லணும்னா எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லணும் ஏற்கனவே அவர் கொடுத்த மனுவில் தகுதி இல்லை அவருக்கு வந்து அவர் தனிநபர் அவருக்கு போதிய நியூமரியல்கள் சப்போர்ட்டோ அல்லது கா அதாவது அது அர்ஜென்சியோ அதில் இல்லை எதுவுமே தொடர்புடையதாக இல்லைன்னு சொல்லியிருக்கதை நீங்கள் படிக்கணும் பூசணிக்காயெல்லாம் மறைச்சிட்டு சாதாரண கடலக்காயை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களே அதிமுக அஇஅதிமுகவுக்கு நிதி வந்திருக்குங்கிறது வந்து அப்போ என்ன தேர்தல் அங்கே எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் இருக்குது ஆனால் பெரிய நிதி வாங்கினது யார் எதற்காக வாங்கினாங்க திமுக வாங்கிய நிதி என்ன அவங்களுக்குள்ளே ஒரு டிஸ்பியூட்டு பாருங்கள் நாங்கள் ஒரு மாநிலம் தான் ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் இவ்வளோ வாங்கினா நாங்கள் இந்தியா முழுவதும் இருக்கோம் நாங்கள் எவ்வளோ வாங்குவோங்கிறதெல்லாம் ஏற்கத்தக்கதா இல்லை இதில் அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்கள் இப்போ திருப்பியும் உங்கள் கண்ணில் இருக்க துரும்பை எடுத்து போட்டுட்டு எங்கள் மேலே இருக்க குற்றத்தை சொல்லுங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இவ்வளோ பெரிய நிதியை வாங்கினவங்களை பற்றி ஏதாவது கேள்வி கேட்டுருக்கீங்களா முதலமைச்சர் ஏதாவது அதை பற்றி பேசுகிறாரா முதலமைச்சர் அதை பற்றி இதுவரை ஏதாவது சொல்லியிருக்காரு திராவிட முன்னேற்றங்கள் அதை பற்றி கருத்து ஏதாவது சொல்லுதா அவருடைய தலைவர் ஏதாவது பேசியிருக்காரா யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க லாட்ரி மாற்றிகிட்டே வாங்கியிருக்கேன் வாங்கலாமா த அது தடை செய்யப்பட்டிருக்கு இப்போ நான் சொல்கிறேன் தமிழ்நாடு ஒரு சட்டம் ஏற்றுச்சு ஆன்லைன் லாட்ரி அதுக்கு இன்னும் அப்பீலே போல தெரியுமா அந்த சட்டமே வலுவற்ற சட்டம்னு தள்ளி தண்டாங்க ஒன்றான வலுவற்ற அரசாங்கம் இப்போ ஒரு பொம்மை முதல்வர் எனவே அந்த சட்டமும் வலுவற்றதாக இருந்ததினால நீ அதனால் பல்வேறு இழப்புகள் இருக்குது என்பதையும் நீங்கள் பதிவு செய்து செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்